ரஜினிகாந்தை போய் ஓபிஎஸ் வந்து சந்தித்து இருக்கிறார். இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அவர் வந்து வழக்கம் போல இதுல ஒண்ணுமே இல்லைங்கிறாரு. என்ன சொல்றாரு? நான் வழக்கமான புத்தாண்டு சந்திப்பு அப்படிங்கிறார்.
ஆமா.
எனக்கு இந்த இடத்துல ஒரு விஷயத்த நீங்க கிளாரிஃபை பண்ணணும். நம்ம பல முறை இதை நீங்க பேசியிருக்கீங்க. ரஜினி அரசியல் வரப்போற காலத்துல ரஜினிகாந்த் என்பவர் இப்போதைக்கு யார்? வெறும் நடிகர் மட்டுமா, அல்லது பாஜக இன்னும் அவரை இயக்கி கொண்டு இருக்கிறதா? ஆஹ் இப்போ ஓபிஎஸ் போய் சந்திக்கிறாரு. திடீர்னு பாத்தீங்கன்னா அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போனா போறாரு.
ஆமா.
திமுக வந்து ஒரு புத்தகம் வெளியிட்டு வந்து வந்தா அதுல துரைமுருகனை சீண்டி இளைஞர்களுக்கு வழி விடுங்கன்னு அட்வைஸ் பண்றாரு. Who is the ரஜினி அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. பொதுவா பிஜேபி ஆதரவாளர் இருக்கிறீங்க, பட் எல்லா கட்சியும் பயன்படுத்துது, எல்லா பணக்காரர்களும் பயன்படுத்துறாங்க. எந்த கூட்ட எடப்பாடி வந்து இரட்டலை கிடைத்த இது ஜானகி அணி நூற்றாண்டு விழாக்கு ரஜினிகாந்தை கூப்பிட்டு உங்க பெருமையை பேசுங்க ஜானகி அம்மையா பத்திங்கிறாரு. இவரே ஜெயலலிதா அணியை சேர்ந்தவர். ஸோ என்ன அதிமுக அவரை கூப்பிட்டு ஜானகி பெருமை பேச சொல்லுது, திமுக அவரை கூப்பிட்டு துரைமுருகனுக்கு அட்வைஸ் பண்ணுங்கன்னு சொல்லுது, பாஜக.